கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று Resign_Stalin என்ற ஹேஷ்டேக் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 38ஆக அதிகரித்துள்ளது. தற்போது கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் புதுச்சேரி ஜிப்மர் அரசு மருத்துவமனைகளில் 40க்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் உள்ளனர். பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கவே நல்ல சாராயம் விற்பதாக காரணம் கூறிய திமுக அரசு தற்போது கள்ளச்சாராய விற்பனையையும் தடுக்க தவறியதால் கள்ளக்குறிச்சியில் மக்கள் கொத்து கொத்தாக இறக்கின்றனர். ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்ற திமுகவின் கடந்த கால வாக்குறுதி என்னானது? சாராய ஆலைகளை நடத்தும் திமுகவினர் தங்கள் ஆலைகளை இதுவரை மூடாதது ஏன்? கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும். ஆட்சி அதிகாரம் மட்டுமே முதல்வர் ஸ்டாலினுக்கு முக்கியம், மக்கள் மீது அக்கறை இல்லை என இணையவாசிகள் தங்களின் கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர்.